Hello viewers, welcome to Fast Updates.
இந்த வீடியோவில் நம்ம எப்படி பார்க்க போகிறோன்னா, ஒரு ஹீரோயினுக்கு engagement ஆயிருக்கு. யார், எந்த சீரியல் ஆக்ட்ரஸ்ன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வர ஃபுல் வீடியோவை பாருங்கள்.
இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் நோட்டிஃபிகேஷனில் வரும்.
இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். எந்த சீரியல் ஹீரோயினுக்கு engagement ஆயிருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அவர் ஃபேவரட் ஆக்ட்ரஸ் அண்ட் அப்புறம் பாப்புலரான சீரியல் ஆக்ட் பண்ணிகிட்ருக்க சீரியல் ஆக்டர் அக்ஷயா. ஸோ இவங்களை பற்றி சொல்லணுன்னா, ஆஹா கல்யாணம் விஜய் டிவியில் ஸோ ரொம்ப சூப்பராகவே டெலிகாஸ்ட் பண்ணிட்டுருக்காங்கன்னே சொல்லலாம். ஸோ அது ரொம்ப வருஷமாகவும் போயிட்டுருக்குன்னே சொல்லலாம். ஸோ அந்த சீரியல் வந்து டாப் ரேட்டிங் கூட எடுத்துகிட்ருக்குன்னே சொல்லலாம். விஜய் டிவியில் நல்ல டிஆர்பி ரேட் தான் எடுத்துகிட்ருக்கு. ஸோ இந்த சீரியலில் பார்த்தீங்கன்னா அக்ஷயா ஒரு ஹீரோயினியாக மகா ரோலில் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ ரொம்ப சூப்பராகவே பண்ணிகிட்ருக்காங்கன்னே சொல்லலாம். ஸோ இவங்களுக்கு தான் இப்போ வந்து engagement ஆகிருக்கு. அதுவும் யார் கூட அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ரைட்டர் அண்ட் டைரக்டருமான ஜைனு ஜெய். ஸோ இவரை பற்றி சொன்னோன்னா, இவர் director and writer. So already பார்த்தீங்கன்னா அக்ஷயா வந்து ஒரு ஃபிலிம் நடிச்சிருப்பாங்க, ஷார்ட் ஃபிலிம் ஆர் ஃபிலிம்னு நினைக்கிறேன். ஸோ அந்த ஃபிலிமில் வந்து அவங்க ஹீரோயினியாக இருக்காங்க. ஸோ அந்த ஃபிலிமை கூட எடுத்தது வந்து இவர் தான் இவர் தான் எடுத்திருக்காரு. ஸோ இப்போ பார்த்திங்கன்னா அதில் வந்து கனெக்ட் ஆகி மேரேஜ் பண்ணிக்க போகிறாங்க போலருக்கு. ஸோ அது வந்து அக்ஷயாவோட பெஸ்ட் ஃப்ரெண்டும் கூட இவர். ஸோ இவரை வந்து engagement பண்ணி இப்போ வந்து மேரேஜும் பண்ணிக்க போகிறாங்க. ஸோ அது ரொம்ப ஹாப்பியான நியூஸ். அவங்க சோஷியல் மீடியா பேஜில் ஹாப்பியாகவும் ஷேர் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இந்த நே இந்த நியூஸ் வந்து கொஞ்சம் லேட்டாக தான் நான் அப்டேட் பண்ணியிருக்கேன். ஸோ இது வந்து எப்போயோ வந்துருச்சு. ஸோ நான் லேட்டாக அப்டேட் பண்ணியிருக்கேன். ஸோ இவங்க வந்து engagement ஆகிருக்கு. ஸோ இது ரொம்ப ஹாப்பியான நியூஸும் கூட. ஸோ யாரெல்லாம் ஹாப்பியாக இருக்கீங்க, யாரெல்லாம் இவங்களுக்கு engagement ஆனதில் ஹாப்பியாக இருக்கீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இவங்க சீரியலை நான் பார்ப்பேன், இவங்க சீரியலை எனக்கு பிடிக்கணும்னு சொன்னவங்களாம் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பேர் பிடிச்சிருக்கானவும் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருக்கா, இந்த வீடியோ பற்றின கருத்தை கீழே இருக்க கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.